வணக்கம் மக்களே! mrkidon சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். ஏற்கனவே நம்ம இந்தியா மேல வந்து இந்த டாரிஃப்ஸ் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து விதிச்சாங்க. இதனாலேயே வந்து நிறையா பாதிப்புகள், முக்கியமா பார்த்தீங்கன்னா, இந்த காட்டன் இண்டஸ்ட்ரி, இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கெலாம் நிறையாவே இருந்துச்சு. இப்போ அது பத்தாதுன்னு மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபார்மா இண்டஸ்ட்ரியில ஒரு பேன் வச்சுருக்காங்க. அது வந்து ஒட்டுமொத்த கண்ட்ரிஸ் சேர்த்து தான். ஸோ இனிமேல் இன் அமெரிக்காக்குள்ளே ஏதாவது ஃபார்மா எதர் வந்து பிராண்டடாவோ இல்லை பேட்டண்டாவோ எந்த ஒரு ட்ரக்ஸ் வந்தாலும் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதம் வந்து வரி வரி விதிச்சிருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிச்சன் கேபினெட்ஸ் அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட், அப்புறம் ஃபர்னிச்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸுரி கார்ஸ் இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா லக்ஸுரி ஹெவி ட்ரக்ஸ் அதுக்கெலாம் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப்ஸ் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருவேளை அமெரிக்காலே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அங்கேயே வந்து நீங்கள் ட்ரக் ப்ரொடியூஸ் பண்ணால் இது தேவையில்லை. உன் ஃபுல்லாக கன் என்ன சொல்கிறது, ஃபுல்லாக அங்கேயே ப்ரொடியூஸ் பண்ண கூட இல்லை. இப்போ அது கன் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்தால் கூட வந்து உங்களுக்கு இந்த டேரிஃப் வந்து பொருந்தாது. ஆனால் இதெல்லாம் ஏன் அவர் பண்ணுறாரு வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அவருக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? ஏன்னா அவர் பழைய டேர்முக்கும் இந்த டேர்முக்குமே வந்து நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அவரில் நிறைய ஒரு மாற்றம் தெரியுது. அவருக்கு எதுவும் உளவியல் ரீதியாக எதுவும் பிரச்சனை இருக்கா? இல்லைனா வந்து அவர் யாரும் தவறாக வந்து கைட் பண்ணுறாங்களான்னு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு அவர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஒரு இயல்பாக அமெரிக்கா அப்படி தான் இருக்கும், எல்லா இடத்துலையும் மூக்க நுழைக்கிற வேலை பண்ணுறாரு. முதல்ல ஈரானை வந்து தாக்குதல் பண்ணுனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் அந்த ஏர்பேஸ் அந்த ஏர்பேஸ் எங்களுக்கு வேணும்னு சொன்னார். மறுபடியும் தாலிபான் கொடுத்ததை மறுபடியும் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னாரு. அப்புறம் சைனா தான் எல்லாத்துக்கும் காரணம்னாரு. அதே மாதிரி இந்தியா தான் வந்து உக்ரைன் ரஷ்யா போரை வந்து ஊக்குவிக்குது, அவங்க கிட்ட ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுனால தான் உக்ரைன் ரஷ்யா போர் வந்து நடந்துகிட்டு இருக்குது, இந்தியா மேலே பழி சுமத்துனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தான் ஏழு மாசத்துல வந்து ஏழு போரை நிப்பாட்டிட்டேன்னாரு, எனக்கு தான் வந்து நோபல் பீஸ் ப்ரைஸ் கொடுக்குன்னாரு. அதுக்கப்புறம் யூஎன் ஐநா சபை கூட்டத்தில் போகும்போது எஸ்கலேட்டர் வேலை செய்யலைன்னா அதுக்கு வந்து யாரோ என்ன சதித்திட்டம் பண்ணுறாங்க, டெலிப்ரா டெலிப்ராம்டர் வேலை செய்யலைன்னா அதுக்கு ஏதோ பிரச்சனை, யாரோ இது வேணுக்குனே பண்ணுறாங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவருக்கு எதுவும் பிரச்சனை இருக்காங்கிறது வந்து நம்ம நிச்சயமாக கேட்கணும். ஏன்னா அவர் பழைய டேர்மில் கூட இப்படி இல்லை எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி ஒரு அடுத்தடுத்த டேரிஃப்ஸ் அவர் வந்து குறிப்பாக ஒரு நாடை வந்து நோக்கி தான் இருந்தார். சைனாவை எதிர்த்தும் அந்த மாதிரி ரஷ்யாவை எதிர்த்து இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் எல்லா இடத்துலையும் கால் வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் போகிற நிப்பாட்டினதை நான் தான் நான் தான் மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் அவர் ஏன் பண்ணுறான்னு தெரியல. ஸோ இப்போ நம்ம மறுபடியும் இந்த ட்ரக் இந்த டேரிஃப் பற்றி பார்க்கலாம். இந்தியா பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது ஏழு சதவீதமான ட்ரக்ஸை வந்து அமெரிக்காவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அது கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வரும். அதுவும் இல்லாமல் அமெரிக்கா வந்து நாற்பத்தி ஏழு சதவீதமான அவங்களோட ட்ரக்ஸை வந்து நம்மளை நம்பி தான் இருக்காங்க. அதனால வந்து இது கணிசமாக இந்தியாவோட ட்ரக் அந்த ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரியை நிச்சயமாக பாதிக்கும். ஏற்கனவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான அந்த டாப் ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனி இந்தியாவோட நிறுவனம் எல்லாத்தோட அ பங்கு சந்தையில பார்த்தீங்கன்னா, நெறைய அடி வாங்கியிருக்கு. அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வந்து இறங்கியிருக்கு. இது என்னதான் இருந்தாலும் இந்த டாரிஃப்ஸ் எல்லாம் வந்து அக்டோபர் ஒன்ல இருந்து ஆரம்பிச்சாலும், அதோட எஃபெக்ட் வந்து இன்னையிலேருந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாம் வந்து அவரு அவரோட கண்ட்ரி, அவரோட நாட்ட வந்து எல்லாரும் முன்னாடி முன்னிலையில தான் வைப்பாங்க. அது அது ஒண்ணும் தப்பில்ல. ஆனா ஒரே ஒரு இடத்த வந்து சார்ந்து இருக்க முடியாது. ஜெய்சங்கர் சொன்ன மாரி நாங்க ஒரே ஒரு நாட சார்ந்து எந்த நாடாலும் இருக்க முடியாது. தன்னை ரொம்ப என்ன சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டானமஸா வந்து இருக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். அவங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ்னு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைட்டர் ஜெட் வச்சிருக்காங்க. ரொம்ப ஃப- ரொம்ப ரொம்ப அதிநவீனமான ஒரு ஃபைட்டர் ஜெட். அதுல உள்ள பர- பல பொருட்களே வந்து ஒவ்வொரு நாடுகள்ல இருந்து, இப்போ உதாரணத்துக்கு சீட் வந்து ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கும். அங்க உள்ள டர்பைன், ஃபியூசலாஜ்லாம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லேருந்து. இந்த மாரி ஒவ்வொரு பொருளும் வந்து அவங்க நாட்டுல இருக்க தொழில்நுட்பமே வந்து ஒவ்வொரு நாட்டுல இருந்து வந்திருக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, அங்க வந்து முழுக்க முழுக்க ஆட்டோனமஸ் இ- நாங்க அந்த மெகா அவங்களோட மெகா எய்ம் வச்சு, அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அத நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்காரு. ஆனா அங்க உள்ள அமெரிக்கர்களே அவர வந்து என்ன சொல்றது, அவரே நகை படுறாங்க. ஆ அவர் வந்து இந்த you turn முக்கியமா ட்ரம்போட அடுத்த முடிவு என்ன எடுக்க போறாருன்னு கணிக்கவே முடியாது. வடிவேல் சொன்ன மாரி அவர் எடுத்து என்ன பண்றாருன்னு யூகிக்கவே முடியாதுங்கிற மாரி தான் ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஏன் இதெல்லாம் பண்றாரு? தவறா அவர வழி நடத்துறாங்களா? அவரோட செக்ரட்டரி ட்ரெஷர் ட்ரெஷரர் என்ன பண்றாரு? அதே மாரி மார்க்கஸ் ரூபியோ இந்த மாரி நெறைய எனக்கு கேள்விகள் தான் வருது. நமக்கு ஆச்சரியமும் வருது. இதனால வந்து நம்ம பல மத்த நாடுகள விட சொல்லப்போனா அமெரிக்கால தான் பாதிப்புகள் அதிகமா இருக்கும். முக்கியமா H one B. இப்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவர்களுக்கு இதுக்கு விலக்கு இருக்குன்ட்டாங்க. அடுத்து போக போக வந்து அ சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு சொல்லிருவாங்க. ஏன்னா அங்க ஏற்கனவே மருத்துவர்களுக்கு வந்து கொஞ்சம் பஞ்சம் இருக்கு அமெரிக்காவுல. ஸோ இது போக போக என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. இந்த H one B visa அந்த பிரச்சனை வேற இருக்கு. பார்க்கலாம் அவர் என்ன பண்றாருன்னு, அடுத்து அவர் முடிவு என்னவா இருக்கும்.